எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடர் பொய்க்கலாம், ஜோதிடம் பொய்க்காது. குரு பெயர்ச்சி கன்னி. சனி பகவானின் கடுமையான தாக்கமானது கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகளால் பிரிந்து வாழ்வது அல்லது குடும்பத்தில் வாழ்ந்து கொண்டே நிம்மதியற்ற முரண்பட்ட வாழ்க்கை அமைப்புகளாலும் வாழ்வை வேண்டா வெறுப்போடு கடந்து சென்றும் அதிக மனக்குழப்பங்களும் வரன் தேடும் கன்னிராசி அன்பர்களுக்கு இழுபறியான நிலையும் வீண் அலைச்சல்களும் வீடு வண்டி வாகனங்களில் வீண் விரயங்களும் தாய் மற்றும் தாய் வழி உறவுகளில் மனக்கசப்பான நிலையும் உங்களை வாட்டி வதைத்தாலும் குருவின் சுப பார்வையால் தலைக்கு வந்தது தலப்பாவோடு போனது என்ற சொல்லிற்கு ஏற்றால் போல் அனைத்து நிலைகளையும் ஒரு வழியாக சமாளித்து குரு அருளால் சோதனைகளை சாதனைகளாக்கி வாழ்ந்து கொண்டு இருக்கும் கன்னிராசி நண்பர்களுக்கு மே 14 வருகின்ற குரு பெயர்ச்சியானது கணவன் மனைவி உறவுகளை இணைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாகும். குடும்பத்துடன் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழும் காலகட்டமாகவே இருக்கிறது. மேலும் குடும்பத்தில் செல்வ நிலை உயர்ந்தும் ஆடம்பர வாழ்வால் உற்சாக மனநிலையும் உடல் ஆரோக்கியமும் மேம்பட்டு மன நிம்மதியோடு வாழும் பொன்னான காலமாகவும், திருமணத்திற்காக வரன் தேடுபவர்களுக்கு திருமண பொருத்தம் அமைந்து குடும்பமாக வாழும் அற்புதமான காலகட்டமாகும். மேலும் விளையாட்டுத் துறைகளில் இருக்கும் கன்னிராசி நண்பர்கள் வெற்றி வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டமாகும். சனியின் தாக்கத்தில் இருந்து தப்பிக்க வேண்டுமானால் தொழில் அல்லது வேலை செய்யும் இடங்களில் உங்களின் தனி சிறப்பான சமயோஜித புத்தி கூர்மை கொண்டு செயல்பட்டும் மேல் அதிகாரிகளுடன் பகைமை உணர்வு கொள்ளாமல் இருந்தாலும் வெளிக்காட்டாமல் காரியமே பெரிது என்றெண்ணி இணக்கமாக போவது உங்கள் தொழில் வளர்ச்சிக்கான நல்வழியாகும். குருவானவர் 90% நன்மையான பலன்களும் 10% மட்டுமே தீமையான பலனும் தரவிருக்கிறார். இங்கே தீமையான பலன்கள் என்பது உங்கள் தொழில் சார்ந்தே அமையவிருக்கிறது என்று கூறி விடைபெறுவது உங்கள் ராஜ ஜோதிடர் ஆதி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.